நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு, கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்தலைந்து எய்த்தொழிந்தேன். கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்தலைந்து எய்த்தொழிந்தேன். திருவொற்றியூரா திருவொற்றியூரா திருஆலவாயா திருவாரூரா இங்கொரு பற்றிலாமையும் கண்டிரங்காய் கண்டு இரங்காய். கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்தலைந்து எய்த்தொழிந்தேன். திருவொற்றியூரா திருவொற்றியூரா திரு ஆலவாயா திரு ஆரூரா இங்கொரு பற்றிலாமையும் கண்டிரங்காய் ஒரு பற்றில்லாமையும் கண்டிரங்காய் ஒரு பற்றிலாமையும் கண்டிரங்காய். கச்சி ஏகம்பனே கச்சி ஏகம்பனே கச்சி ஏகம்பனே.